நட்சத்திரா 27 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். ஏப்ரல் மாதத்துடைய இந்த வாரத்துக்கான ராசி பலன்களை நமக்கு துல்லியமா கணிச்சு கொடுத்திருக்கிறாரு ஜோதிடர் ரத்னகுமார் அவர்கள். அவரை வந்து அரங்கத்துக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேன்.
ஓகே, ஸோ இப்போ நான் கேட்க போறது தனுசு ராசிக்காரர்களை பார்த்த உடனே என்ன தோணும்?
தனுசு ராசிக்காரர்கள் எப்போவுமே போராடி ஜெயிக்கக்கூடியவர்கள். அவங்களுக்கு வந்து ஒரு காம்படிஷனாக இருக்கட்டும், வேலைன்னு வந்துட்டால் வெள்ளைக்காரன் போகிற தனுசு ராசிக்காரன் தான். காரணம் தனுசு தான் வில்லுன்னு அர்த்தம். எப்போவுமே இலக்கில்லாத பயணம் எப்படி வெற்றி அடையாதோ, இவங்க எப்போவுமே தனக்குன்னு ஒரு கோல் செட் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. எப்போவுமே அடைய வேண்டிய இலக்கை பர்ஃபெக்ஷனாக அடையக்கூடியவங்க தான் இந்த தனுசு ராசிக்காரவங்க.
ஓகே, ஸோ தனுசுக்கு கீழே வரக்கூடிய நட்சத்திரங்கள், அதற்கான பலன்களை கொஞ்சம் சொல்லுங்க. ஸோ முதல்ல வந்து மூலம்.
மூல நட்சத்திரம் இயற்கையாகவே பார்த்திங்கன்னா அந்த மூல நட்சத்திரங்களுக்கு பெண்ணு கிடைக்காது அப்படிலாம் கிடையாது. மூல நட்சத்திரத்தை பிறந்தவர் தான் ஆஞ்சநேயர். சரிங்களா? ஆஞ்சநேயர் இல்லைன்னா ராமரும் சீதையும் ஒன்றாவே சேர்ந்துருக்க முடியாது. அப்போ அவர் தான் இடையில பாலமாக இருந்து ராமர் பாலத்தையே போட்டு ரெடி பண்ணி விட்டார். அப்போ அவர் நட்சத்திரத்தில் உள்ளவங்களுக்கு கல்யாணம் நடக்காது. பயங்கரமாக பெரிய ஆட்களாக இருக்கக்கூடியவங்களாம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான். மூல நட்சத்திரம் பொதுவாகவே விஸ்வாசின்னு அர்த்தம். காரணம் எப்படி ராமபிரானுக்கு வந்து ஆஞ்சநேயர் வந்து கடைசி வரைக்கும் சிஷ்யனோட பந்தத்தை கடைசி வரைக்கும் விடாமல் ராமநாமமே ஜபிச்சு சொன்ன மாதிரி இவங்க எப்போவுமே மற்றவங்களுக்கு ரெஸ்பெக்டும் ரெஸ்பான்ஸும் கொடுக்கக்கூடிய விதத்தில் இந்த மூல நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப கெட்டிக்காரவங்க.
ஓகே, அடுத்ததா பூராடம்.
பூராட நட்சத்திரம் பொதுவாகவே வருண பகவானோட நட்சத்திரம். ஆஞ்சநேயர் கையில் இருக்கக்கூடிய கதை கூட பூராட நட்சத்திரத்தை குறிக்கக்கூடியதுதான். பூராடம் தான் திருவண்ணைக்காவல் கோவிலில் இருக்கக்கூடிய ஜம்புகேஸ்வரோட நட்சத்திரம். பொதுவாகவே இவங்களுக்கு பார்த்திங்கன்னா சஞ்சலங்கள் ஜாஸ்தியாக இருக்கும்.
அடுத்து உத்திராடம்.
உத்திராடம் பொதுவாகவே ஞானத்துக்கான நட்சத்திரம். சிவபெருமான் மேலே ஒரு பாத்திரம் தொங்கும் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு பேர் தாராபாத்திரம்னு பேர். அந்த தாராபாத்திரம் உத்திராட நட்சத்திரத்தோட வடிவம் தான். அப்போ ஹாட்டாக இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு கூலாக தண்ணி ஊற்றுதோ, இவங்க கூலாக இருந்தால் எல்லாமே நல்லது தான்.
Super sir. So தனுசு ராசிக்காரங்க வந்துட்டு இந்த வாரம் என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாது?
தனுசு ராசிக்காரர்கள் இந்த வாரம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. அருகில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த பிள்ளையார் கோவில்களுக்கு எண்ணெய் சாட்டுவதற்கு இல்லை தீபம் போடுவதற்கு எண்ணெய், நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் ஒரு 100 கிராம் அது வாங்கி இவங்க கொடுத்தாங்கன்னா இந்த வாரம் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஓகே, எந்த தெய்வத்தை இவங்க வழிபடணும்?
தனுசு ராசிக்காரவங்க ரெண்டாவது நட்சத்திரமான மகரத்தில் வந்து பார்த்திங்கன்னா குரு நீசமாயிடுவார், செவ்வாய் உச்சமாயிடுவார். மாரியம்மன் வழிபாடு இவங்களுக்கு இந்த வாரத்துக்கான சிறப்பான பலன்களை கொடுக்கும்.
ஓகே சார், சூப்பராக சொல்லிட்டீங்க தனுசுக்கு. அடுத்து மகரம். மகர ராசிக்காரர்களை எதை வச்சு கண்டுபிடிக்கலாம்?
மகர ராசிக்காரவங்க எப்போவுமே பர்ஃபெக்ஷனாக ட்ரெஸ் போடுவாங்க.
ம்
ஏன் அப்படின்னா மகரம் அப்படின்னா வண்ணான் துறைன்னு அர்த்தம். அப்போ துணி வெளுக்கக்கூடிய டோபிகள் இருக்கக்கூடிய ஏரியாவை நம்ம வந்து என்ன சொல்கிறோம், மகரத்தை சொல்கிறோம். எப்போவுமே ஆடை வந்து கந்தையானாலும் கசக்கி கட்டுங்கிறது இவங்களுக்கு தான்.
ம்
அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு இயற்கையாகவே மகர ராசிக்காரங்களுக்கு கோபம் ஜாஸ்தி, ஷார்ட் டெம்பர் பர்சன்ஸ். ஏன்னா செவ்வாய் அங்கே தான் உச்சமாக ஆகுறாரு. அதே போல் ஃபினான்ஷியலாக நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு குரு வந்து நீசம். இவங்களோட மோட்டிவேஷனே பணம். அருள் இருந்தால் பொருள் வரும், பொருள் இருந்தால் அருள் வராது. எப்போவுமே அருளை தேடினாங்கன்னா இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பொருள் வரும்.
நைஸ். ஸோ இந்த ராசிக்கு கீழே வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல உத்ராடம்.
பொதுவாகவே இலக்கை அடையக்கூடிய நட்சத்திரம் சூரியனோட நட்சத்திரம். அப்போ உத்திராட நட்சத்திரத்தை பிறந்தவர்கள் எதன் மீதும் பெருசாக பற்று வைக்காமல் இறைவன் மீது பற்று வைத்த அந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள் எப்போவுமே வெற்றி அடைவார்கள்.
ஸோ அடுத்த நட்சத்திரம் திருவோணம்.
திருவோண நட்சத்திரம் பொதுவாகவே பெருமாளுக்குரிய நட்சத்திரம். தன்னை நம்பியவர்களை காப்பாற்றுவதில் திருவோண நட்சத்திரம் மாதிரி ஒரு நட்சத்திரமே கிடையாது. காரணம் என்னென்னா அவரே காக்கக்கூடியவர்.
ம்
அப்போ திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக இடம் சார்ந்த பிரச்சனை இருக்கும்.
அடுத்து அவிட்டம்.
அவிட்டம் பொதுவாகவே இதுக்கு ஒரு வாசகம் இருக்குது. அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு தவிட்டு பானையெல்லாம் தங்கம். இவங்கள்ட்ட பணமே இல்லைன்னு சொல்லி பர்ஸை தலைகீழ காட்டினா கூட நிச்சயமாக அதுக்குள்ளே ஒரு 500 நோட்டை ஒழிச்சு வச்சிருக்கிறது தான் இந்த அவிட்ட நட்சத்திரம். இசைப்பிரியர்கள் சும்மா பாட்டு ஒன்றா கூட கையை தட்டிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவிட்டம் தான் இசை கருவிகள்னு அர்த்தம். மிருதங்கம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிருதங்கம், தார, தப்பட்டை, நாதஸ்வரம், அப்போ மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த அவிட்ட நட்சத்திரத்தை குறிக்கக்கூடியது. இவங்களும் இந்த கோபத்தில் ரொம்ப உச்சகட்டமாக தான் இருப்பாங்க.
Okay sir. So இப்போ இந்த வாரம் மகர ராசிக்காரங்க என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாது?
இவங்க பொதுவாகவே மகரத்துக்கு ரெண்டாவது வீடு கும்ப வீடு. அப்போ அருகில் ஏதாவது கோவிலில் கும்பாபிஷேகம் நடக்கிறது, இப்போ கும்பமேளா போய் தரிசனம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். முடியாதவர்கள் வீட்டிலேயே பார்த்திங்கன்னா ஒரு கலசம் வச்சு வழிபாடு பண்ணி வாரத்துக்கு ஒரு முறை அதை இந்த வாரம் அதை மாற்றி அந்த தண்ணியை வீடு ஃபுல்லாக தெளித்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். இவங்க பொதுவாகவே கோபுரத்தில் இருக்கக்கூடிய துவாரபாலர்களை வழிபாடு பண்ணலாம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அது மட்டும் இல்லாமல் பித்ருக்கள் அப்படிங்கிறவங்க தந்தை இருக்கும்போது தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய வழக்கம் நம்ம இல்லை. அப்போ இறந்தவர்களுக்கு இல்லை வந்து மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்னா மோட்ச தீபம் ஏற்றுவது அப்படின்னு ஒரு பழக்கம் இருக்குது. இது எங்கே ஏற்றுவாங்கன்னா கோபுரத்தில் தான் ஏற்றுவாங்க. ஸோ அந்த கோபுரத்தை நோக்கி வழிபாடு பண்ணுறது எளிமையான பரிகாரம்.
Okay sir. So அதுக்கப்புறம் கும்பம்.
கும்பராசிக்காரவங்க என்ன தான் வெளியில் ஃப்ராங்காக பேசினாலும் உள்ளார்ந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கும்பராசிக்கு பொதுவாகவே சந்திரன் வந்து எங்கே இருப்பார்? ராசியிலே கும்பத்தில் இருப்பார். ஆறு கூடவே லக்னத்தில் இருக்கான இவங்களுக்கு பார்த்திங்கன்னா உணவு செரிமானத்தில் அடிக்கடி பிரச்சனைகள் வரும்.
ம்
அப்போ ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய ஃபுட்டை அவங்க சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இருக்கிறதுல உயர்வான லக்னம்.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய யானையெல்லாம் கிஃப்டாக கொடுத்துருக்காரு. ஏன்னா அவருக்கு ரெண்டாம் பாவமே குருங்கிறதுனால அந்த மாதிரி அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அதே போல் உணவு ஆறு கூடவனே லக்னத்தில் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா விஜயகாந்த் பார்த்து எல்லாம் என்ன சொல்லுவாங்க, விஜயகாந்த் ஆஃபீஸ் போனால் எல்லாருமே சாப்பிட்லாங்கிற அந்த அமைப்பு இயற்கையாகவே உங்களுக்கு வந்தது காரணம் இவங்களுக்கு அந்த கும்பராசியில் பிறந்ததுனால தான்.
ஓகே, அதுக்கு கீழே வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல அவிட்டம்.
ஒரு விஷயத்த சின்னதாக சொன்னால் கூட பெருசாக ஊதி காட்டுறோம். அந்த விஷயத்தில் எதை சொல்லணுமோ அதை சொல்லிவிட்டு எதை ஆஃப் பண்ணணுமோ அதை ஆஃப் பண்ணி வைக்கிறது நல்லது.
Okay sir, next Sadayam.
100 நட்சத்திரத்தோட பவர் கொண்டது தான் இந்த சதய நட்சத்திரம். உயர்வான நட்சத்திரம், ராஜராஜ சோழனோட நட்சத்திரம் சதய நட்சத்திரம். இவங்களுக்கு ரொம்ப பிடிவாத தன்மை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது ஒரு விஷயத்துக்கு அவ்வளோ சீக்கிரம் இறங்கி போக மாட்டாங்க. இவங்களோட பெரிய ப்ளஸ்ஸு கோபம், அதே சமயத்தில் ஒரு பெரிய மைனஸ் எதாக இருந்தாலும் வெளிப்படுத்தும்போது அழுதுருவாங்க. இதுதான் இந்த சதய நட்சத்திரத்தோட குணம்.
ஓகே, அடுத்ததா பூரட்டாதி.
பூரட்டாதி. பூரட்டாதி பொதுவாகவே குபேரனோட நட்சத்திரம். பூரட்டாதியில் பிறந்தவர்கள் எப்போவுமே கொஞ்சம் குண்டாக இருக்காங்க. நிறைய பேர் நான் பார்த்துட்டேன். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குருவோட நட்சத்திரங்கிறனால பொதுவாகவே உங்களுக்கு உடம்பு கொஞ்சம் பூசுனா போல் இருக்கும். அதனால் உணவில் நல்ல கொழுப்பு உள்ள உணவுகளை சேர்த்துக்கிட்டு கெட்ட கொழுப்பு உள்ள உணவுகளை தவிர்ப்பது நல்லது.
ஓகே, இந்த வாரம் கும்பராசிக்காரங்க என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாது?
இவங்க வந்து கம்யூனிகேஷனும் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். ஃபோன் கரெக்டாக ஆஃப் பண்ணியிருக்கான்னு பார்த்து மற்றவங்களை பற்றி காசிப் பேசணும். அது மட்டும் இல்லாமல் வாகனத்தில் போகும்போது ஃபோன் பேசுகிறது தவிர்க்கணும். காரணம் என்னென்னா செல்ஃபோன் அப்படிங்கிறது மூன்றாம் இடம். அப்போ மூன்றாம் இடத்துல ஏதாவது பாதிப்புகள் வராமல் பார்த்துக்கிறது நல்லது.
ஓகே, எந்த தெய்வத்தை வழிபடணும்?
கும்பராசிக்காரர்கள் பொதுவாகவே சிவராத்திரி விரதம் இருந்தால் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்கள் கிடைக்கும்.
ஓகே சார், ஸோ கும்பம் முடிஞ்சிருச்சு. அடுத்து கடைசியா மீனம்.
மீனராசிக்காரவங்க எனக்கு தெரிஞ்ச வரையும் ரொம்ப செல்ஃபிஷாக தான் இருக்காங்க. காரணம், ஒரு இடத்துல சுற்றக்கூடியவங்க. மீன் வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்குள்ளேயே தான் சுற்றும். அப்போ இவங்க வாழ்க்கையும் ஒரு விஷயம் ஒரு வட்டத்துக்குள்ளேயே தான் இருக்குது. குளத்து மீனாக இருப்பதை விட ஆற்று மீனாக இருந்து கடலில் கலப்பவர்களுக்கு மீனும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும்.
ஓகே, இதுக்கு கீழே வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல புரட்டாதி.
பூரட்டாதி ஏற்கனவே குபேரடன் நட்சத்திரம்னு சொன்ன மாதிரி பூரட்டாதி தான் உங்களுக்கு மாமரத்தை குறிக்கக்கூடியது. அப்போ மாமரம் தலவிருட்சமாக இருக்கக்கூடிய கோவில்கள் வழிபாடு பண்ணுறது, புளிப்பு தன்மையுடைய, அதாவது ரொம்ப பழகுனா புளிச்சு போட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ பழக்க வழக்கங்களை கம்மியாக வச்சுக்கிறது, யாராக இருந்தாலும் உடனே அட்டாச்சு ஆகிடுறது பார்த்திங்கன்னா இந்த பூரட்டாதி தான். ஸோ எதாக இருந்தாலும் லிமிட்டாக வச்சுக்கிறது இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு ரொம்ப சிறப்பான பலன்களாக கொடுக்கும்.
ஓகே, அடுத்ததா உத்திரட்டாதி.
இந்த உத்திரட்டாதி பயங்கர கஞ்சியாக இருக்காங்க. நான் நிறைய பேர் பார்த்துட்டேன். அதாவது ஒரு அவங்களுக்கு தேவையான விஷயத்தை வாங்கிக்குவாங்களே தவிர அவங்கள்ட்ட நீங்கள் ஒரு ரூபா கூட வாங்க முடியாது. பசுமாடு பாலை தான் கொடுக்குமே தவிர வேறு நீங்கள் அதுக்கிட்டே எதுவுமே வாங்க முடியாது. அந்த மாதிரி இவங்க அன்பை தான் கொடுப்பாங்களே தவிர இவங்கள்ட்ட பொருளாதார ரீதியாக எந்த எக்ஸ்பெக்டேஷன் நீங்கள் வச்சுக்கவே முடியாது.
ஓகே, லாஸ்டா ரேவதி.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொதுவாகவே ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பயணம் செய்யக்கூடிய படகு அப்படி இல்லாமல் ரேவதி தான். ரேவதி தான் மீன். அப்போ கழுவுற மீனில் நழுவுற மீன் பார்த்திங்கன்னா இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள் தான். ஒரு பிரச்சனை வந்தால் உடனே எஸ்கேப் ஆகிடுவாங்க. காரணம் என்ன, அங்கே புதன் நீசம். அப்போ என்ன அர்த்தம், எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, அந்தளவுக்கு நான் அறிவாளியா அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் எஸ்கேப் ஆகக்கூடிய ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா இந்த ரேவதி நட்சத்திரக்காரன் தான். ஏன்னா ரேவதியே புதனோட நட்சத்திரம் தான்.
ஓகே. ஸோ இவங்க இந்த வாரம் என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாது?
மீனராசிக்காரர்கள் பொதுவாகவே வாக்கு, அதாவது மற்றவங்களுக்கு வந்து நான் கமிட் பண்ணுறதை குறைச்சிக்கிறது நல்லது. அதே போல் இவங்க வழிபாடுகளில் பொதுவாகவே குதிரைக்கு கொள்ளு வாங்கி கொடுக்கறது, குதிரை மேல் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அப்போ கிராமத்தில் இருக்கவங்களுக்கு இது ஓகே. சிட்டியில் இருக்கவங்க குதிரை முகமாக இருக்கக்கூடிய ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணால் இவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.
ஸோ அவங்க இந்த தெய்வங்களை வழிபட்டால் நல்லது அப்படின்னு.
தாராளமாக.
Okay sir. So இந்த வாரமும் நீங்கள் வந்து எல்லா ராசிகளுக்கும் தேவையான விஷயங்களை கிளியராக உங்களுக்கு சொல்லிட்டீங்கன்னு நினைக்கிறோம், பரிகாரத்தோடு சேர்த்து. ரொம்ப நன்றி சார்.
Thank you.